அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். ஞான ஒளி யூடியூப் சேனல் சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குரோதி வருஷம் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உலகெங்கிலும் உள்ள மகர ராசி அன்பர்கள், இந்த வருஷம் உங்களுக்கு குருபலன் வருகிறது. கோச்சாரத்தில் ஒரு ராசிக்கு குருபலன் வரும்போது நினைச்சதை சாதிக்கலாம், எடுத்த காரியங்களை வெற்றி பெறலாம். கோச்சாரத்தில் நமக்கு சாதகமான இடத்தில் குரு பகவான் வரும்போது நாம் நினைச்சதை சாதிக்கலாம், எடுத்த காரியங்களை வெற்றி பெறலாம். உலகெங்கிலும் உள்ள மகராசி என்பவர்களுக்கு இந்த குரோதி வருஷம் மிக மிக அதிர்ஷ்டங்களை கொடுக்க போகிறது. இரண்டாம் வீட்டிலே ஏழரை நாட்டு சனியில் குடும்பச் சனியாக சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். மூன்றாவது வீட்டிலே ராகு, ஒன்பதாவது வீட்டிலே கேது. இந்த 4 வருடகிரகங்களை வைத்து ஓராண்டு காலம் எந்த மாதிரியான பலாபலன்கள் மகர ராசி என்பவர்களுக்கு கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்துங்க. நன்றி. சோபகிருது வருடம் முழுவதும் குருபகவான் நான்காம் இடமான சுகஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்தார். மகர ராசிக்கு தைரிய விரயஸ்தானாதிபதி குரு மகர ராசியில் நேசம் அடைகிறார். பெரும்பாலும் தனக்காரகன் புத்திரக்காரகன் குரு பகவான். அவர் நேசமடையக்கூடிய வீடு மகரம். மகர ராசிக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். முதல் சூரிய பகவானுடைய நட்சத்திரமான கிருத்திகை, அதன் பிறகு சந்திர பகவானுடைய நட்சத்திரம், அதன் பிறகு செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம், 3 நட்சத்திரங்களில் பயணம் செய்வார். அஷ்டமாதிபதி சூரிய பகவான் நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசி என்பவர்களுக்கு அஷ்டம அவஸ்தைகள் குறையும். நோய் நொடி தொந்தரவுகள், கடன் பிரச்சனை, அரசு வழியில் தொந்தரவுகள், இந்த மாதிரி அஷ்டம அவஸ்தைகள் குறையும். பெரும்பாலும் ஒரு ராசிக்கு குருபலன் வருகிறது என்றாலே, குரு ஒரு ராசியை பார்க்கிறார் என்றாலே, குரு பெயர்ச்சியான அன்று முதல் நம்முடைய செயல்பாடுகள் நல்ல மாற்றங்களை கொடுக்கும்.
நான்காம் வீட்டிலே குரு அமர்ந்து விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையிலும் சங்கடங்களை விரயங்களை சந்தித்திருப்பீர்கள். ஐந்தாம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது புதிய சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் கடன் கட்டி மீண்டும் அந்த பத்திரங்களை வாங்கிட்டு வரலாம். பூர்வீக சொத்துக்களை பாக பிரிவினை செய்ய முடியல, அதற்கு ஒரு நேரம் எப்போ தான் வருமே தெரில அப்படின்னு காத்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் பூர்வீக சொத்துக்களை பாக பிரிவினை செய்து கொள்ளலாம். முதல் 4 மாத காலம் சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அரசு தேர்வு எழுதலாம், அரசு வேலைக்கு முயற்சி செய்யலாம், அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தைரியமாக ஒரு முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்தணன் தனித்து நின்றால் பூர்வ புண்ணியஸ்தானத்திலே குருபகவான் இருக்கும் இடம் பால், அவர் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு தான் கோடி புண்ணியம் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஐந்தாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது உங்கள் பிள்ளை திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வரன் பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்கும். உங்கள் பிள்ளை குழந்தையாக இருக்கிறதென்றால் அந்த குழந்தைக்கு சந்திர திசையோ சூரிய திசையோ நடக்கிறதென்றால் சனின அப்படின்னு குழந்தையை திட்டாதீர்கள், குழந்தையை சாபம் விடாதீர்கள். பெரும்பாலும் சூரிய சந்திர திசை நடக்கும்போது பெற்றோர்களுக்கு அதிக தொந்தரவுகளை கொடுக்கும். குரு பலனே இருந்தாலும் சூரிய சந்திர திசை குழந்தைக்கு நடந்தால் குழந்தையை பெற்றோர்கள் திட்டுவார்கள். அதே உங்களுக்கு நடந்தால் உங்களுடைய செயல்பாடுகள் மாற்றமாக இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டிலே குரு அமர்ந்து ஒன்பதாம் பார்வையால் மகராசியை பார்வை செய்கிறார். இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சொன்ன சொல்லு காப்பாற்றுவது கடினம். யாருக்கு வாக்கு கொடுக்காதீங்க. இந்த வருடம் பிற்பாதி, குரோதி வருடம் பிற்பாதி சனி பெயர்ச்சி நிகழ்கிறது. அதனால் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. குடும்ப நபர்களை சாபம் விடாதீங்க. பூர்வ புண்ணியஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்து உங்கள் பிள்ளைகளை சாபம் விடக்கூடிய சூழ்நிலை வரும். தந்தைக்கும் மகனுக்கும் சில கருத்து வேறுபாடுகளாகவே இருக்கும். உங்கள் பிள்ளை உங்களை விட்டு வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சென்று அங்கே தங்கி வேலை பார்க்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அமைப்பும் இந்த ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். தைரிய வீரியஸ்தானத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார்.
முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான். கோச்சாரத்திலே மூன்றாவது வீட்டிலே ராகு பகவான் வரும்போது உங்களுடைய தைரியம், உங்களுடைய வீரியம் சரியான நேரு வழியை நாட வேண்டும். குறுக்கு வழியை நாடும்போது குறைகள் அனைத்தும் உங்களிடமே வந்து சேர்ந்துவிடும். சரியான காரியங்களுக்கு முயற்சி செய்ய வேண்டும். நல்லதுக்கு முயற்சி செய்யும்போது வெற்றிகள் பல. அதை விட்டுட்டு கூட்டாளி சேர்க்கை சரியில்லைன்னா உங்களை வந்து கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு இப்படி வந்து அலைய விடக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்பட்டுவிடும். பூர்வீக சொத்துக்கள் வழியாக பல வருடமாக வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா இந்த வருடம் தீரும். முதல் 4 மாத காலத்திற்கு பிறகு சந்திரபகவான் நட்சத்திரத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது சட்ட சிக்கலில் இருந்து வெளிவந்து விடுவீர்கள். படித்து கொண்டிருப்பவர்கள் இந்த வருடம் நன்றாக படிக்கலாம். வெளிநாடு சென்று நீங்கள் நினச்ச மாதிரி படிக்கலாம். வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் முயற்சி செய்யலாம். வெளிநாடு வேலை கிடைக்கும். 5ஆம் இடம் பலமாக இருக்கும்போது குலதெய்வ அருள் கிடைக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். குரு பகவானுடைய 5ஆம் பார்வை மகர ராசிக்கு 9வது வீட்டின் மேல் விழுகிறது. பாக்கியஸ்தானம். தந்தையிடம் கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கும். தந்தைக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தை வழியில் கிடைக்க வேண்டிய சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மகர ராசி என்பதற்கு உண்டு. தந்தைக்கும் மகனுக்கும் எப்போதுமே ஏட்டா போட்டியாக இருக்கிறது, எலியும் பூனையுமாக இருக்கிறார்கள் அப்படின்னா குருபகவான் 9ஆம் வீட்டை பார்வை செய்யும்போது கேதுவால் ஏற்பட்ட அவஸ்தைகள் குறையும். தந்தையை விட நானே புத்திசாலி, எனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்னு நீங்கள் தந்தையிடம் போட்டி போடக்கூடிய நிலை கூட ஏற்பட்டு கொண்டிருந்தது. அந்த நிலை சற்று குறையும். குரு பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. இந்த ஆண்டு தொழில் வேலையில் நல்ல லாபங்களை சம்பாதிக்கலாம். குரு பெயர்ச்சியான அன்று முதல் சில மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் மகராசி என்பதற்கு காட்டுகிறது. மூத்த உடன்பிறப்புகள் அண்ணன் அக்கா, மூத்த உடன்பிறப்புகள் வழி நன்மை உண்டு. மருமகன் மருமகள் உங்களுக்கு ஆதரவாக ஒத்தாசையாக இருப்பார்கள். சித்தப்பா பெரியப்பா அண்ணன் தம்பி பங்காளிகளுக்குள் சண்டை சச்சரவாகவே இருந்துச்சு, பாக பிரிவினையை செய்ய முடியல அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த மகராசி அன்பர்கள் இந்த வருடம் முயற்சி செய்யலாம். சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் குருபகவான் வந்து 5ஆம் இடம் செல்கிறார். அண்ணன் தம்பி பங்காளிகள் இந்த வருடம் கூடி வருவார்கள்.
தந்தை காலத்திற்கு பிறகு பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் இந்த வருடம் சொத்துக்களை உங்களுக்கு சேரக்கூடிய பாகம் கண்டிப்பாக வரும். கவலைப்பட தேவையில்லை. பூர்வ புண்ணியஸ்தானத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது குரு பார்க்க கோடி நன்மை. நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் மகர ராசி என்பதற்கு மேலோங்கும். குரு பார்க்க கோடி நன்மையை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் உண்டு. திருமண வயதில் உள்ளவர்கள் கண்டிப்பாக வரன் பார்க்கலாம். முதல் 4 மாதத்திற்கு பிறகு சந்திரபகவான் நட்சத்திரத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது இளைஞர்களுக்கு காதல் திருமணம் நடக்கும். கணவன் மனைவி இருவரும் ஒரு தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் பன்மடங்கு லாபம் வருமானங்களை பெறலாம். கணவன் மனைவிக்குள் பிரச்சனை பிரிவினை பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரலாம். எல்லா வழியிலும் குரோதி வருஷம் உங்களுக்கு ஒரு நல்ல நிலையை காட்டுகிறது. ஒரு 12 வருடங்களுக்கு பிறகு மகர ராசி என்பதற்கு ஒரு நல்ல ஸ்தான பலத்தை கோச்சார கிரகங்கள் காட்டுகிறது. உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல திசா புத்திகள் நடந்தால் நல்ல முன்னேற்றம் உண்டு. சாதகமில்லாத திசா புத்தி நடந்தாலும் கோச்சாரத்திலே குருபலன் வரும்போது எதையும் வெற்றிகரமாக சாதித்து கொள்ளலாம். ஏழரை நாட்டுச்சனியில் குடும்பச்சனியாக ராசி அதிபதி சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசி என்பர்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீங்க. குடும்ப நபர்களை சாபம் விட்டு நீங்கள் உங்கள் குடியை நீங்களே கெடுத்து கொள்ளாதீர்கள். இந்த வருடம் பூர்வ புண்ணியஸ்தானத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் பிள்ளைகளை வீணாக பகைத்து கொள்ளாமல் இருப்பது மகர ராசி என்பதற்கு சிறந்தது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.